Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
mansoor ali khan காங்கிரஸ் கட்சியில் இணைய தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையிடம் கடிதம் அளித்துள்ளார். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு mansoor ali khan கடிதம் ஏற்றுக்கொள்ளப்படும் என செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து mansoor ali khan பேசிய போது, congress கட்சியில் இணைவதற்கு கடிதம் கொடுத்திருப்பதாகவும், முதலில் congress கட்சியில் தான் இருந்தேன், மீண்டும் தாய் கழகத்தில் இணைய உள்ளேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
நவம்பர்லயே கடிதம் கொடுத்திருந்தேன்.
யாருப்பா அந்த அரசு டிவி?
congress பேராய கட்சியில இணையறதுக்காக, தாய் கழகத்துல இணையறதுக்காக.
மூஞ்சில வச்சா எப்படிப்பா தெரியும்?
ஏண்டா முன்னாடியே சோனியாஜி டுவெண்ட்டி ஃபிஃப்த் சமிட்ல டெல்லிக்கு போய் ரொம்ப பாஞ்சு வருஷம் முன்னாடி congress இல் இருந்தேன். திண்டிவன ராமமூர்த்தி ஐயா அவர்கள் கூட கருத்து வேறுபாடு காரணமா விலகிட்டேன். அது இணையறதுக்காக கடிதம் கொடுத்திருந்தேன். அது யாருக்கு போய் சேரலைன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இடையில நான் அந்த கட்சி ஆரம்பிச்சேன். ஒரு தேர்தலை கஷ்டப்பட்டு என் கை காசை போட்டு மிகவும் போராடி களத்தில் இருந்து அநேகமாக ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த நிலையில அந்த வேலூர் தொகுதி எல்லா இடத்துலையுமே எனது பாரத பிரதமராக நமது இந்தியா கூட்டணியை எல்லா இடத்துலையும் ஆதரிக்கிறேன், வேலூரை தவிரன்னு சொல்லி பிரதமர் கேண்டிடேட்டா I declared prime minister candidate Sonia காந்தியின் அன்பு மகள் பிரியங்கா காந்தி. அந்த பிரியங்கா காந்தி என்ற மகராசிக்கு பிரதமருக்கான முகராசி இருக்கு, அவங்க தான் பிரதமர் ஆவாங்க அல்லது ராகுல் காந்தி ஆவார்னு என்னுடைய ஆசையையும் என்னுடைய உறுதியான நிலைப்பாட்டையும் தெரியப்படுத்தியிருந்தேன். நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பத்து வருடம் நாட்டை ஆண்ட இந்த பாரத பிரதமர் ஒரு வெங்காயம் உரிச்சு போடல, நாட்டு மக்களை பிச்சைக்காரங்களாக்கிட்டு நாட்டு மக்களை எல்லாம் எந்த வேலை வாய்ப்பும் இல்லாம கேவலமான முறையில எல்லாத்தையும் கோவணத்தை உருவுற வேலையை பண்ணிட்டு இன்னைக்கு போய் இன்னொரு கருத்து சொல்றார். வெளிநாட்டு சதிகள், வெளிநாடுகள் கூட சேர்ந்து இவரை வந்து கொலை பண்ண பாக்குறாங்களாமா. இந்த டைலாக் எங்கேயோ கேட்ட மாதிரி இல்லை. ஏன்னா இது வெளிநாடு, ஒரு நாடு இல்லாம சுத்திட்டு வந்திருக்கிறது இவருதான். இந்த மாதிரி எதையாவது பெணாத்தி ஒரு குழப்பத்தை உண்டு பண்றாரு, கண்டிக்கத்தக்கது. முதல்ல சாதாரண குடிமகனா அவரை தூக்கி உள்ள போடுங்க, முதல்ல அதை செய்யுங்க, இல்லாட்டி பெரிய போராட்டம் வெடிக்கும். நன்றி, வணக்கம்.
சார், இப்ப கட்சி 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 வச்சு சார், இப்ப அதை என்ன பண்ண போறீங்க? ஈஜாப்பூர் கட்சி என்ன பண்ண போறீங்க?
அதான் சொல்லியாச்சு.